என்ன சுகமாக படுத்துருக்குறான் பாரு பப்பு. ஆ மேக்கப்பு.
எங்கள் மசாஜ் எங்கள் மசாஜ்
ஏய் makeup man, hello makeup man, இங்கே கொஞ்சம் பாருங்க.
makeup man கொஞ்சம் அங்கே பாருங்க. மேக்கப் மேன்
மேக்கப் மேன் மேக்கப் போட்டு ரெடியாக வர்றாரு.
சூப்பராக மேக்கப் போடுறாருல்ல.
ம் எச்சி தொட்டு மூஞ்சிக்கு
அம்மா பேசாத, நம்ம ஒரு மேக்கப் பியூட்டி பார்லர் வச்சிடலாமா?
பார்லர் வச்சிடலாமா?
வர போனீங்களுக்குலாம் நக்கி நக்கி நக்கி
டேய் ஒரு ப ஒரு makeup K cat beauty parlour.
cat beauty parlour எப்படி இருக்கலாம்? கா கருப்பு பின்ட்டு நல்லா நேமாக யோசிச்சு வைக்கிறேன்.
கருப்பு பியூட்டி பார்லர்
ஆ, கருப்பு பியூட்டி பார்லர்
வாங்க. இங்கே பெ பெட்ஸுங்களுக்கு
கீழே அப்படியே குட்டியாக பின்ட்டு அவங்க பே- சின்ன சின்ன குட்டி குட்டி பேர்லாம் அப்படியே.
பின்ட்டுக்கெலாம் சி பெட்ஸுக்கெலாம் இங்கே மேக்கப் போட்டு விட முடியும் அப்படின்னு சொல்லி வச்சுருவோமாடா.
ம் இங்கே கொஞ்சம் அப்பு, இங்கே கொஞ்சம் அப்பு.
ஆ பார்லர் ஒன்று ஓப்பன் பண்ணிடலாமா?
உன் நகத்தை வச்சு அந்த முடியெல்லாம் கட் பண்ணி அழகாக ஒரு ஹேர் ஸ்டைல்.
அவன் அதெல்லாம் பண்ணிடுவான், சூப்பராக பண்ணிடுவான்.
ஆ
ஏண்டா பின்ட்டு, எங்கள் கருப்பு பியூட்டி பார்லர் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஆமாம், சீக்கிரமாக வாங்க, ஆஃபர்லாம் போயிட்டுருக்கு, ஆஃபர் முடிஞ்சு போயிடும்.
ம் ஆமாம், சீக்கிரமாக வந்து புக் பண்ணிக்கங்க.
ஆ
எல்லா விதமான traditional combo,
combo offer, traditional எல்லாம், hair cut, hair bath, pedicure, manicure எல்லாம் ஒரு காம்போ.
hair cut, ஆ ஆ எல்லாமே வந்து அவைல அவைலபிளில் இருக்குது.
Just one lakh
சீக்கிரமாக வாங்க.
டூ க்ரோஸே நாங்கள் ஆஃபர் போட்டு ஒன் லேக் உங்களுக்கு கொடுக்குறோம்.
ஆமாம், வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கிங்க. சீக்கிரமாக வாங்க வாங்க வாங்க. ஏண்டா பின்ட்டோ? அனைவரும் அன்புடன் வருக வருக என்று வரவேற்கப்படுகிறது. பார்லரில் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. அழகான மேக்கப்பை போட்டுக்கிட்டு போங்க.
வந்தவங்களுக்கு நம்ம அழகிய கருப்போட ஆட்டோகிராஃப் கிடைக்கும்.
ஆமாம், எவ்வளோ சீக்கிரமாக முன்பதிவு செய்கிறீங்களோ அவனுக்கெலாம் அவங்களுக்கெலாம் வந்து இவனோட ஆட்டோகிராஃப் கிடைக்கும்.
இவன் கூட சேர்த்து செல்ஃபியும் எடுத்துக்கலாம்.
செல்ஃபியும் எடுத்துக்கலாம். ம் சீக்கிரம் வாங்க மக்களே, சீக்கிரம் வாங்க.
ம்.